அல் ஹயாத் யுனானி மற்றும் ஹிஜாமா கிளினிக். சிறுநீரகக்கல் அல்லது மூலம் பிரச்சனையா? சிறுநீரகத்தில் எந்த அளவு எந்த வகை கல் இருந்தாலும் வலி இல்லாமல் கரைத்திடலாம். ரத்த மூலம், நமைச்சல், மலச்சிக்கல் போன்றவற்றிலிருந்தும் விரைவில் குணம் பெறலாம். அறுவை சிகிச்சை கிடையாது, பக்க விளைவுகள் கிடையாது, முற்றிலும் இயற்கை மருந்து. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
Savukku Shankar மேல குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்படி சவுக்கு மேல குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டுட்டாங்க அப்படின்னு இந்த செய்தியை கேட்டோன்னே மாணவி ஸ்ரீமதியோட ஆன்மா, மாணவி ஸ்ரீமதியோட குடும்பத்தை சேர்ந்தவங்க, தூத்துக்குடியில இறந்த அந்த பதிமூன்று உயிர்கள், அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே உண்மையிலேயே பெரிய அளவுல சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இவர் ஒவ்வொரு சேனல்லையுமே போய் உட்காந்துக்கிட்டு அவ்வளோ திமிரா பேசுறது, அவ்வளோ ஆணவமா, எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம அவதூறா பேசுறது எல்லாமே அதுக்கான பிரதிபலனை இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ இவ்வளோலாம் நடந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு கோர்ட்ல போயிட்டு ஐயா மன்னிச்சிருங்க, இனிமே நான் இப்படிலாம் பேச மாட்டேன், யார் மனசையும் புண்படுத்துற மாதிரி பேச மாட்டேன்னு சொல்லி இப்போ சவுக்கு அங்க கோர்ட்ல கதறிட்டு கிடக்குறாரு. கூடவே ரெட் ரெட்பிக்ஸ் சேனலை சேர்ந்த ஃபெலிக்ஸ் ஃபெலிக்ஸையுமே இப்ப கைது செஞ்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. டோட்டலா அந்த சவுக்கு சம்பந்தமான சவுக்கு மேல குண்டாஸ் பதிவு செய்யப்பட்ட இந்த கேஸ் தான் இன்னைக்கு சக்க போடு போட்டுட்டு இருக்கு. இப்போ சவுக்கு மேல எதன் அடிப்படையில் குண்டாஸ் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இத முதல் வழக்கு பெண் காவல்துறை அதிகாரிகளை ரொம்ப தரக்குறைவா பேசினார்ல, இவங்க பதவிக்காக மேல அதிகாரிகளோட அட்ஜஸ்ட் பண்ணி போறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அபாண்டமா அவதூறா பேசினது சம்பந்தமா சேலம் போலீசார் பதிவு செய்யப்பட்ட அந்த அதுல ரெண்டு வழக்கு. அதுக்கப்புறமா முதலமைச்சரை அவதூறா பேசினது, ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள், ஏடிஜிபி, இப்படி பல்வேறுபட்ட அரசு துறைகள்ல இருக்கிறவங்கள ரொம்ப அவதூறா தரக்குறைவா பேசினது சம்பந்தமா அதுல ஒரு ரெண்டு வழக்கு சென்னை போலீசார் அந்த வழக்கை சைபர் கிரைம்ல வந்த வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா என்டிடிவியோட பெண் செய்தியாளர் சந்தியான்னு சொல்லக்கூடிய ஒருத்தவங்க அவங்க கொடுத்த ஒரு கேஸ். இந்த கேஸ் என்னன்னா, savukku shankar வந்து எழுதுறாரு, இந்த சந்தியா வந்து கோலமாவு சந்தியா அப்படின்னு சொல்லி அவங்கள ரொம்ப ஆபாசமா தரக்குறைவா எழுதிட்டு அவங்க சம்பந்தமா ஒரு சிசிடிவி காட்சியை வெளியிட்டு இப்படி ரொம்ப அவங்கள தரக்குறைவா சவுக்கு எழுதின விஷயம் சம்பந்தமா இப்போ அந்த சந்தியா ஒரு புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில ஒரு பெண்ணை ஆபாசமா பேசுறது, அவங்கள மறைமுகமா பின்தொடர்றது, இது சம்பந்தமா பல்வேறுபட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டு இது ஒரு கேஸ் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கடுத்து தமிழர் முன்னேற்ற படை அக்கா வீரலட்சுமி அவங்க கொடுத்த ஒரு வழக்கு. அவங்க எந்த வழக்குனா, பெண் காவல்துறை அதிகாரிகளை ரொம்ப தரக்குறைவா பேசினார்ல, அது சம்பந்தமா வீரலட்சுமி வந்து சென்னை கமிஷனர் ஆபீஸ்ல அவங்க ஒரு புகார் கொடுத்தாங்க, அது சம்பந்தமான ஒரு வழக்கு. இது எல்லாத்தோட பெரிய ஹைலைட்டான ஒரு வழக்கு என்னன்னா, சிஎம்டிஏ அதிகாரிகள் கொடுத்த அந்த வழக்கு. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சவுக்கு என்ன செஞ்சாருன்னா, திமுகவா நான் காலி பண்ணி காட்டுறேன், திமுக ஆட்சியை நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்ற பேர்ல கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு திறந்த புதுசுல இவர் நேரா போயிட்டாரு. நேரா போயிட்டு இங்க பாருங்க, ப்ரூஃபை பாருங்க, இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் இருக்க சரியான ஊழல் செஞ்சு கட்டியிருக்கிறாங்க. இந்த டெண்டர் கொடுத்ததுல முழுக்க இங்க ஊழல் நடந்திருக்குது, தமிழ்நாடு அரசு நான் இன்னைக்கு தோல் உரிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி போய் பேட்டி கொடுக்குறாரு. இந்த பேட்டியும் ரெட்பிக்ஸ் சேனல்ல தான் ஒளிபரப்பாகுது. கையில ஒரு பேப்பர் ஆதாரம் வச்சிருந்தாரு. பொதுவாகவே அன்னைக்கு கூட நம்ம பார்த்தோம், டைரக்டர் அமீரை பத்தி எனக்கு அந்த ஆதாரம் இருக்குது, அமீரோட வீட்டு வாடகையை ஜாஃபர் சாதிக்கு தான் கட்டுறாருன்னு சொல்லி ஆதாரம் ஆயிட்டு அந்த ஆதாரம் இருக்குன்றாரு. என்னடா ஆதாரம்னு பார்த்தா தினமலர் பேப்பரை வச்சுக்கிட்டு ஆதாரமா வச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு சம்பந்தமா இவரு பேசின அந்த ஊழல் நடந்துச்சு அப்படி இப்படின்னு பேசினார் இல்லையா, இதுல அவர் கையில வச்சிருந்தாரு ஒரு ஆவணம், என் கையில ஒரு ஃபைல் இருக்கு, ஆவணம் இருக்கு, சர்டிபிகேட் இருக்குன்னு சொல்றாரு. இது போலியான ஆவணம். ஒரு போலியான ஆவணத்தை கையில வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு மெதப்பா இவர் இந்த இடத்துல பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி விஷயத்துல, ஒரு சிஎம்டிஏ சம்பந்தமான விஷயத்திலேயே இவர் போலியான ஆவணங்களை கையில எடுக்கிறாரு, மோசடி செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இது சம்பந்தமா சிஎம்டி அதிகாரிகள் கொடுத்த வழக்கின் அடிப்படையில அதுல ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப வேல்யூவான ஒரு கேஸ். அந்த கேஸ் ஒண்ணு. அதுக்கப்புறமா கஞ்சா கேஸ். சவுக்கு சங்கரை தேனியில போய் அரெஸ்ட் பண்ணும் போது அங்க அவரோட கார்ல இருந்த அந்த கஞ்சா பாக்கெட்டு, அதுக்கப்புறமா சவுக்கு சங்கருக்கு சொந்தமான வீடு, சவுக்கு சங்கருடைய ஆபீஸ், அவருடைய டிரைவர் ஆபீஸ், இங்க பல்வேறுபட்ட இடங்களை சர்ச் பண்ணதுல அங்க பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டுச்சு. சவுக்கு சங்கருடைய கம்ப்யூட்டரு, மானிட்டரு, சவுக்கு சங்கருடைய ஐபாடு, அங்க இருந்து ஒரு ரெண்டரை லட்சம் ரூபாய் பணம், இதெல்லாம் கூட அங்க கஞ்சாக்கள். கஞ்சா எப்படின்னா சிகரெட்டுக்குள்ள கஞ்சா வச்சப்பட்ட சிகரெட்டுகள், பல கஞ்சா பொட்டலங்கள், இதெல்லாம் அங்க இருந்துகிட்டு. அப்ப இப்படி எல்லாம் கஞ்சாவா வச்சுக்கிட்டு தான் இவர் அடுத்தவனுக்கு தமிழ்நாடு அரசுல வரும் கஞ்சாவா இங்க நடக்குது, தமிழ்நாடு ஆட்சி சரியில்லை, இங்க வரும் கஞ்சா மலிவா கிடைக்குது அப்படி இப்படின்னு சொல்லி இவர் தான் ஊருக்கு வியாக்கியானம் பேசிட்டு இருந்திருக்கிறாரு. அப்ப இந்த கஞ்சா கேஸ், இந்த கஞ்சா கேஸ் சொல்லி இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆறு கேஸுக்கு மேல சவுக்கு சங்கர் மேல இப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டதால இன்னும் பல பேர் ரொம்ப தரக்குறைவா பேசுனது. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நீதிபதியில தரக்குறைவா பேசுன சம்பந்தமா அது ஒரு கேஸ் பெண்டிங்ல இருக்கு. இப்படி பல்வேறுபட்ட கேஸ் இருக்கிறதால இதெல்லாம் முன் வச்சு இப்போ சவுக்கு சங்கர் மேல குண்டாஸ் வழக்கு பதிவு செய்யப்பட்டாச்சு. இந்த சொல்லுவாங்களே வடிவேலு ஒரு காமெடியில கூட வரும், பேச்சா பேசுன கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசுன அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சவுக்கு சங்கர் மேல வழக்கு பதிவு செஞ்சோன்னே எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அதுதான், பேச்சா பேசுன, ஒரு சோஃபால உட்காந்துக்கிட்டு என் கையில சோர்ஸ் இருக்குது, அது இருக்குது, இருக்குன்னு சொல்லி அந்த பேச்சு பேசுனிய இன்னைக்கு உன்னை கைது செய்வாங்க, உன் மேல குண்டாசு போடுவாங்கன்றது கூட உன் சோர்ஸுக்கு உனக்கு தெரியலன்னா அப்ப நீ எப்பேற்பட்ட கிரேமினி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆளாளுக்கு அவங்களுடைய கருத்துக்களை வெளியில சொல்றதை பார்க்க முடியுது. நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த சவுக்குடைய இந்த குண்டாசு சம்பந்தமான செய்தியை கேட்டோன்னே முதல் ஸ்ரீமதியோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த குடும்பத்தை அவ்வளோ கொச்சப்படுத்தினார் சவுக்கு சங்கர். அந்த பொண்ணுக்கு ஒரு லவ் இருக்கு, லவ் அஃபேர் இருக்கு, இந்த லவ் லெட்டர் அந்த பையன் ஒரு சரவணன்ற பையனுக்கு லவ் லெட்டர் எழுதிச்சுன்னு சொல்லி அபாண்டமா அவங்க அந்த ஸ்கூல் கொடுக்குற அந்த காசுக்காக எப்படி எல்லாம் அந்த குடும்பத்தையே கொச்சப்படுத்தி பேசினார் சவுக்கு. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, சவுக்கு சங்கர் பேசுனதுக்கு பிறகு ஸ்ரீமதிக்கு ஆதரவா நின்னாங்க தெரியுமா, ஸ்ரீமதி குடும்பத்துக்கு ஆதரவா இருந்தாங்களே, அவங்களாம் ஒரு கட்டத்தில் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு லவ் மேட்டரா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஆதரவு கொடுக்க முன் வந்தவங்களே யோசிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. இதுல நம்ம ஒரு உதாரணம் சொல்றதா இருந்தா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் அண்ணன் அகமது சாஹிப் நம்மளோட சேனல்ல கூட அடிக்கடி பேட்டி கொடுக்கறத பார்த்திருப்பீங்க. அண்ணன் அகமது சாஹிப் ஆரம்பத்திலிருந்து ஸ்ரீமதியோட வழக்குடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும், ஏன் இன்னைக்கு வரைக்குமே அந்த குடும்பத்துக்கு பல்வேறு வகையில பெரிய உதவிகள் செஞ்சு வழக்கு ரீதியா கொண்டு போய் பெரிய அளவுல ஒரு உறுதுணையா நின்றுட்டு இருக்காங்க. அன்னைக்கு தேதிக்கு சவுக்கு சங்கர் இந்த பேச்சு பேசுனதால அன்னைக்கு யார் யாரெல்லாம் முன்னாடி ஸ்ரீமதிக்கு ஆதரவா வந்தாங்களோ அவங்க எல்லாம் யோசிச்சு ஒரு லவ் மேட்டரா இருக்கும்னு சொல்லி யோசிச்சு பின்வாங்கக்கூடிய அளவுக்கு நிலைமை போயிருச்சு. அப்பவுமே அண்ணன் அகமது சாஹிப் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு காயல்பட்டணம், காயல்பட்டினம் வந்து கள்ளக்குறிச்சி கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி அந்த குடும்பத்தை போய் நேர்ல போய் சந்திச்சு ஸ்ரீமதி அம்மாவை போய் நேர்ல சந்திச்சு என்ன நடந்துச்சு ஏது சந்திச்சுன்னா அந்த குடும்பம் அழுகுறாங்க, என் பொண்ணுக்கு அப்படி எதுவுமே கிடையாது, இவன் அபாண்டமா போய் பேசுறான்னு சொல்லி அந்த குடும்பத்திலிருந்து தகவல்களை கேட்டுட்டு வந்து அண்ணன் அகமது சாஹிப் அந்த குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் உறுதுணையா நின்று சொன்னாரு. அன்னைக்கே அகமது சாஹிப் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த சவுக்கு சங்கர் ஸ்கூல்ல வந்து அந்த ஸ்கூல் ஓனர் கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு தான் சவுக்கு சங்கர் இப்படி பேசுறாரு. சவுக்கு சங்கர் மட்டும் இல்ல, அந்த ரெட் பிக்ஸோட ஃபெலிக்ஸ் இருக்கார்ல, ஃபெலிக்ஸும் காசு வாங்கியிருக்கிறாரு. இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தான் அந்த ஸ்கூல்ல போய் காசு வாங்கியிருக்கிறாங்க. நீங்க வேணா பாருங்க, ஒரு நாள் இந்த உண்மை வெளியில வரும்னு சொல்லி அன்னைக்கே ஆனா அகமது சாஹிப் இந்த விஷயத்த சொன்னாரு. அவர் சொன்ன மாதிரி தான் இன்னைக்கு அந்த உண்மை வெளியில வந்திருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா சத்தியம் டிவி முக்தார் முக்தார் என்ன செஞ்சிருக்கிறாரு, பிரதீப்பை இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்திருக்காரு. இந்த பிரதீப் யாருன்னா சவுக்கு சங்கரோட அட்மினா இருந்த ஒரு நபர். இவர் வந்து முன்னாள் பாஜக நிர்வாகி. அந்த பாஜக நிர்வாகியை தான் சவுக்கு சங்கர் தன்னோட அட்மினா சேர்த்துக்கிறாரு. இப்படி அட்மினா இருந்த அந்த பிரதீப் ஒரு கட்டத்துல சவுக்கு இருந்து வெளியில வந்துட்டாரு. இன்னைக்கு முக்தார் அந்த பிரதீப்பை இன்டர்வியூ எடுக்கும்போது பிரதீப் பல விஷயங்களை சொல்றாரு. சவுக்கு சங்கர் எப்படி எல்லாம் கஞ்சாவை பயன்படுத்துவாரு, எப்படி எல்லாம் கஞ்சா போதையிலே இருப்பாருன்னு சொல்லி அந்த பல விஷயங்களை பிரதீப் சொல்றாரு. இது இல்லாம பெண்களோட விஷயத்துல சவுக்கு சங்கர் எப்படிப்பட்ட ஆளு, தாஜ் ஹோட்டல்ல எந்தெந்த பெண்களோட இருந்தாரு அப்படின்னு சொல்லி இப்படி பல விஷயங்களை பிரதீப் வெளியில சொல்றாரு. அதுல முக்கியமா பிரதீப் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான், அந்த கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதியோட வழக்குல வந்து ஸ்கூல் ஓனர் கிட்ட கை காசு வாங்கினாங்க. ஏன்னா அந்த ஸ்கூல் ஓனர் வந்து ஒரு பாஜக தொடர்புடைய நபர், ஆர் எஸ் எஸ் உடைய பல பயிற்சி வகுப்புகள் அந்த இடத்துல நடக்கும் அந்த ஸ்கூல்ல. அப்ப அந்த ஸ்கூல் ஓனர் கிட்ட சவுக்கு சங்கர், இந்த ஃபெலிக்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து காசு வாங்கினாங்க அப்படிங்கிற விவரத்தை பிரதீப் இந்த விஷயத்தை பதிவு செஞ்சாரு. இப்ப இந்த இடத்துல முக்தாரை நம்ம உண்மையில பாராட்டி ஆகணும். கரெக்டான நேரத்துல இந்த சவுக்கு சங்கர் சம்பந்தமான இந்த உண்மையை இன்னைக்கு வெளியில கொண்டு வந்திருக்காரு பாருங்க, இது முக்தாரை பாராட்டணும். ஆல்ரெடி சவுக்கு சங்கர் இப்பேற்பட்ட ஒரு புரோக்கர் தான், இவர் ஒன்னும் பெரிய புலனாய்வு புலியெல்லாம் கிடையாது, இவர் ஒரு புரோக்கர் தாங்கிறத உண்மையிலே பொதுவெளிக்கு கொண்டு வந்தது முக்தார் தான். முக்தார் வந்து இந்த கள்ளக்குறிச்சி டைம்ல சவுக்கு சங்கரை நிக்க வச்சு கேட்ட கேள்வி இருக்கு பாருங்க, அதுக்கப்புறம் தான் இந்த சவுக்கு அம்பலமானாரு. இன்னைக்கு திரும்பவும் சவுக்கு சங்கர் சம்பந்தமான மீதி இருக்கக்கூடிய விவரங்களையுமே இன்னைக்கு முக்தார் வெளியில கொண்டு வந்திருக்கிறாரு. இப்ப இந்த ஃபெலிக்ஸ் சொல்றோம் பாத்தீங்களா, ஃபெலிக்ஸ் விஷயத்திலுமே இன்னைக்கு நிறைய பேர் இருவேறு கருத்துக்கள் நம்ம பார்க்க முடியுது. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, ஃபெலிக்ஸ் வந்து இன்டர்வியூ மட்டும் தான் எடுத்தாரு, அதுக்கு அவரை கைது செய்யறது எப்படி நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருத்து. இன்னொரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஃபெலிக்ஸை கைது செஞ்சதுமே சரிதான் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா ஃபெலிக்ஸ் வந்து வெறும் இன்டர்வியூ மட்டும் எடுக்கல. நேத்து நீ அன்னைக்கு நீதிபதியுமே இந்த கருத்தை தான் சொன்னாரு. அவர் வெறும் இன்டர்வியூ மட்டும் எடுக்கல, அந்த நபரை பேசக்கூடிய நபரை தூண்டி விடுறாரு இவரு இவரு தூண்டி விடுறாரு. அதனால இவர் தான் ஏ ஒன் குற்றவாளின்னு சொல்லி நீதிபதி சொன்ன கருத்து இது. இப்ப நீங்க அந்த காவல்துறை பெண் அதிகாரிகளை பத்தி பேசின அந்த வீடியோ கூட நல்லா பாத்தீங்கன்னா சவுக்கு சொல்றாரு, என்ன இந்த எஸ்ஐ எல்லாம் இருக்கிறாங்களே, எஸ்ஐ எல்லாம் இருக்கிறாங்க, இந்த மாதிரி அந்த பெண் காவல்துறை அதிகாரிகள்லாம் இவரை போராடமெல்லாம் இவரை லவ் பண்றாங்களே, இதெல்லாம் என்ன இவரோட அழகை பார்த்தா அப்படின்னு சொல்லி சவுக்கு சொல்றாரு. உடனே ஃபெலிக்ஸ் சொல்றாரு, இல்ல இல்ல அழகை பார்த்தெல்லாம் கிடையாது, அவங்க பொசிஷனை பார்த்து தான் அப்படின்னு சொல்லி இவர் அதுக்கு ஒத்து ஊதுறாரு. ஆக இவரு இவங்க இல்ல இவரு சொல்ல இவரு சொல்ல ரெண்டு பேரும் ஒத்து ஊதிட்டு அந்த வீடியோ பண்றாங்க. அப்போ இப்போ பொதுவாகவே ஒருத்தர் பேட்டி கொடுக்க வராங்க, அவங்க தவறான வார்த்தையை கொச்சையான வார்த்தையை பேசினா ஒரு நிருபருக்கான அழகு என்ன, இல்ல வார்த்தையை பார்த்து பேசுங்க, இப்படி பேசாதீங்கன்னு சொல்லி ஒன்னு அதை தடுக்கணும் அல்லது மறுக்கணும். ஆனா ஃபெலிக்ஸ் அதுக்கு ஒத்து ஊதக்கூடிய காரியங்களை தான் செஞ்சிட்டு இருந்தாரு. அப்ப அதனால ஃபெலிக்ஸை கைது செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி எல்லாரோட கருத்து. கூடவே இப்ப பிரவீன் கருத்து சொல்லியிருக்காரு இல்லையா, ஃபெலிக்ஸுமே அந்த ஸ்கூல் ஓனர் கிட்ட காசு வாங்கின தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னதால அப்போ ஃபெலிக்ஸ் இன்னும் பல விஷயங்களை சவுக்கு சங்கரோட தொடர்புல இருந்திருப்பாரு அப்படின்ற அடிப்படையில தான் இப்ப ஃபெலிக்ஸை கைது செஞ்சு இன்னும் கூடுதலா விசாரிச்சா இதுல பல உண்மைகள் வெளியில வரும் அப்படின்ற அடிப்படையில தான் ஃபெலிக்ஸை கைது செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி இது சம்பந்தமான விவரங்களை நம்மளால பார்க்க முடியுது. கடைசி அந்த கை உடைக்கப்பட்ட அந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சவுக்கு சங்கர் இப்ப கோர்ட்ல என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒரு பத்து பேர் வந்து இருட்டு ரூம்ல வந்து என்னை அடிச்சு ஒரு கும்பலா வந்து என்ன விசாரணைன்ற பேர்ல அடிச்சு என் கையை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் சவுக்கு சங்கர் கதறாரு. நான் வந்து இனிமே இந்த மாதிரிலாம் எந்த இதுவுமே யாரை பத்தி பேச மாட்டேன், கடுமையான பிரச்சனையை உண்டாக்கக்கூடிய விதத்துல எதையும் பேச மாட்டேன், யாரோடைய மனசையும் புண்படுத்தக்கூடிய விதத்துல எதுவுமே பேச மாட்டேன்னு சொல்லி இப்போ சவுக்கு சங்கர் வந்து கோர்ட்ல கதறி அழுதுகிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு சிலர் இப்ப இதுலயுமே இருவர் கருத்துக்கள் பார்க்க முடியுது. இதுல வந்து விசாரணைன்ற பேர்ல ஒரு நபரை கூட்டு போய் இப்படி கையை உடைக்கிறதுங்கிறது இது ஒரு சட்டப்பூர்வமான நடவடிக்கை கிடையாது, இது மாதிரி சட்டத்தை மீறக்கூடிய காரியங்கள் செய்யக்கூடாது, முறைப்படி சட்டப்படி என்ன தண்டனையோ அந்த தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லி ஒரு சிலரோட கருத்துக்களை பார்க்க முடியுது. இன்னும் பெரும்பாலான மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இது உடைச்சது சரிதான், ஏன்னா சவுக்கு சங்கர் பேசின பேச்சுக்கு, காவல்துறை பெண் அதிகாரிகளை இப்படி பேசின பேச்சுக்கு இப்படி எல்லாம் பண்ணாதான் அதுக்கு ஒரு வழி பிறக்கும், ஏன்னா அடுத்து போலீஸ் மேல ஒரு மரியாதை இல்லாம போயிடும்ல, இப்படி இஷ்டத்துக்கு ஒரு சேனல்ல உட்காந்துட்டு பேசுவியா அப்படின்னு சொல்லி பல வேறு பல வேற கருத்துக்களை நம்மளால பார்க்க முடியுது. போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க விசாரணைன்ற பேரெல்லாம் இந்த கையெல்லாம் உடைக்கல, சவுக்கு சங்கருக்கு ஆல்ரெடி அங்க இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய கைதிகளுக்கு ஏதோ முன்பகை இருந்திருக்குது. அதாவது ஒரு வீடியோல எல்லாரும் இஷ்டத்துக்கு பேசுறாரு இல்லையா, இதை பார்த்து உள்ள இருக்க கைதிகள் காண்டா இருந்திருக்கிறாங்க. அப்போ உள்ள இருக்க கைதிகளுக்கு முன்பகை இருந்திருக்குது, அந்த அடிப்படையில் யாரோ கைதிகள் தான் கையை உடைச்சிருக்காங்க, அதை நாங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் தரப்புல இப்ப இதுக்கான விளக்கங்கள் சொல்லி இருக்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்துல இந்த சவுக்கு சங்கர் சம்பந்தமான இந்த விஷயங்கள், சவுக்கு சங்கரோட இந்த குண்டாசு சம்பந்தமான இந்த விஷயங்கள்ல டோட்டலா இப்ப மகிழ்ச்சியா இருக்கிறது, இந்த செய்தியை கேட்டு ஒரு சந்தோஷமா இருக்கிறது யாருன்னு கேட்டோம்னா சவுக்கு சங்கருடைய பேச்சால பாதிக்கப்பட்டவங்க தான். மாணவி ஸ்ரீமதி அவருடைய மாணவி ஸ்ரீமதியோட ஆன்மாவா இருக்கட்டும், அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், தூத்துக்குடியில அந்த இறந்தப்பட்ட பதிமூணு உயிர்கள் அவங்களுடைய குடும்பத்தார்கள். ஏன்னா தூத்துக்குடியில அந்த பதிமூணு பேர் இறக்கும் போது மாதேஷ் கிட்ட உட்காந்துக்கிட்டு savukku shankar உட்காந்து பேசுறாரு. அதெல்லாம் அப்படிலாம் ஒன்னும் குறி வச்செல்லாம் சுடலங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல, நான் போலீஸ்ல விசாரிச்சேன், அதெல்லாம் ஒன்றும் சொல்ல. அது என்னன்னா ஒரு கூட்டத்தை கலைக்கிறதுக்காக பெரிய ட்ரம் பெரிய லாரியா ட்ரம்னு சுட்டா கூட்டம் கலைஞ்சிடும் சொல்லி கூட்டம் கலைக்கிறதுக்காக அப்படி சட சட சடன்னு ஒரு ரவுண்டு சும்மா ஒரு ரவுண்டு தான், ஒரு ரவுண்டு அப்படி சுட்டாங்க, மற்றபடி குறி வச்செல்லாம் சுடலங்க அப்படிங்கிறாரு. மாதேஷ் உடனே கேட்கிறாரு, ஏங்க அந்த ஸ்லோனின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண், அவங்க தான் பெரிய அளவுல கத்தி அங்க போராட்டம் பண்ணாங்க, அந்த கத்தி பேசுற அந்த பொண்ணோட வாயிலேயே சுட்டிருக்காங்களேங்க அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் சும்மா அப்படி ரவுண்ட்ல சுட்டதுங்க, சுட்டதெல்லாம் யாரும் குறி வச்செல்லாம் சுடல. ஏன்னா அன்னைக்கு அதிமுக அரசாங்கம், அதிமுக கிட்ட ஒரு காசு வாங்கிட்டு இருந்த புரோக்கர் இல்லையா, அதனால அன்னைக்கு அந்த கொலை எல்லாத்தையுமே நியாயப்படுத்தி இருந்தார் அந்த சவுக்கு. அந்த பதிமூணு கொலை, அந்த அதுலயும் ஒரு சவுக்கு அடுத்த வார்த்தையை சொல்றாரு, அந்த அப்படி சட சடன்னு சுட்டதான், அதுல ஒருத்தன் மறுநாள் ஹாஸ்பிட்டல்ல செத்து போனா பாருங்க அந்த ஒருத்தன் அப்படி சொல்லி அவ்வளவு கேவலமா அந்த இறந்து போட தன்னோட மூச்சு காத்துக்காக அந்த மக்கள் போராடினாங்க. அந்த உயிர்களை இந்த savukku shankar அவ்வளோ கேவலமா காசை வாங்கிட்டு அவ்வளோ கேவலமா பேசின ஒரு நபர். அதனாலதான் சொல்றேன், அந்த தூத்துக்குடியில இறந்த அந்த பதிமூணு ஆன்மாக்கள் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களும் பெரிய அளவுல இந்த செய்தியை கேட்டு சந்தோஷப்பட்டிருப்பாங்க. பல பெண் காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு வெயிலையும் மழையிலையும் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடிய அந்த பெண் காவல்துறை அதிகாரிகள் அவங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுமே சரி, இந்த சவுக்கு சங்கருடைய குண்டாசு செய்தியை கேட்டு அவங்க எல்லாருமே கைது செஞ்சிருப்பாங்க. காயப்பட்ட அவங்க மனசுக்கு மருந்து போடக்கூடிய விதமா இந்த குண்டாஸ் செய்தி அவங்களுக்கு கிடைச்சிருக்கும்.